முட்டாள்கள் தான் சார் வந்து பாறாங்கலோட போய் மோதுவாங்க. அந்த மாதிரி ஒரு முட்டாள்தனம் தான் வந்து சீமான் பண்ணுறது. அது வந்து சீமானுடைய அறிவுக்கட்ட அரசியல். அது அறிவுக்கட்ட அரசியல் போடுங்க, அறிவுக்கட்ட அரசியல்.
ம்.
இந்த சவுக்கு சங்கர் அப்படி தானே வந்து பேசணும், தனிப்பட்ட முறை பேசுனது.
ஆமா, அருண் அருண் அவர்கள்.
அதே மாதிரி தான் அதுக்கும் இது இவன் பேசுறதுக்கும் ரொம்ப வித்தியாசம்லாம் கிடையாது. நாம் Tamil தலைமையே ஒரு ஐம்பது பேரை ரெடி பண்ணி வச்சுருப்பான். அவன் அந்த ஐம்பது பேரும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பத்து ஐடி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு உள்ளே வந்து வல்கராக வந்து போடுவானுங்க.
ம்.
எங்கள் அண்ணனை நீ இப்படி விமர்சனம் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு கொச்சையாக போடுவானுங்க. அடுத்தவங்களை கேவலப்படுத்தி வர பணம் அப்படி ஒரு பணம் தேவையான்னு நான் கேட்டேன். அது பிச்சை எடுத்து சாப்பிட்டு போயிடலாம்.
ம்.
பொதுவாக வந்து ஒரு வருத்தம் தெரிவிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். மன்னிப்போட நாகரிகமான வார்த்தை தானே சார் வருத்தம். இந்த மாதிரி சீமான் போன்ற ஆட்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதான் வார்த்தை தான் வருத்தம். தலைவனே இப்படி பேசினா பின்ன தம்பிங்க பின்ன எப்படி இருப்பானுங்க உன் தம்பிங்க?
நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Che Guevara Jai Shankar அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். வணக்கம், நலமாக இருக்கேன் சார்.
சீமான் அவர்கள் வருண்குமார் ஐபிஎஸ் கூட தொடர்ச்சியா ஒரு மோதல் போக்கை கடைபிடிச்சிட்டே வராரு சார்.
ம்
இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளியே இல்லையா?
முட்டாள்கள் தான் சார் வந்து பாறாங்கலோட போய் மோதுவாங்க, சரிங்களா?
ஆ. ம்.
முட்டாள்கள் தான் பாறாங்கலோட.
பாருங்களேன்.
அட்லீஸ்ட் ஒரு மணல் மூட்டையோடு நீங்கள் வந்து மோதுனீங்கன்னா கூட நம்ம கைகள் உறுதியாகும்.
ம்.
இந்த பாக்ஸிங்லாம் பண்ணுறவங்க இந்த மணல் மூட்டையில் போய் கையை வந்து குத்துவாங்க, பார்த்துருக்கீங்களா?
ம். ம்.
பாக்ஸிங் பண்ணுறவங்க.
ம். ஆமாம், பாக்ஸிங்கில் பண்ணுவோம்.
அப்போ அந்த கை உறுதியாகும், ஷோல்டர் வந்து பலமாகும். அது ஒரு எக்ஸசைஸாக சொல்ல முடியும்.
ம்.
இப்போ சின்ன வயசில் நாங்கள்லாம் பண்ணியிருக்கோம்.
ம். ஆ.
ஒரு மூட்டையை நாங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோணி மூட்டையில் மண மணலை கொட்டிட்டு அதை வீட்டு தா தாழ்வாரத்தில் தூக்கி கட்டிட்டு குத்து குத்துன்னு குத்துவோம்.
ம். ம்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது இருக்கும்.
ம்.
ஆனால் அதே வந்து ஒரு பாறாங்கல் இருக்குன்னு வச்சுக்கோங்க, மலையில் போயிட்டு அதை போய் நம்ம கையில் போயிட்டு நான் வந்து பாக்ஸிங் வந்து நான் வந்து ப்ராக்டிஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் குத்துவோமா?
ம். ம். மாட்டோம்.
குத்த மாட்டோம். அந்த மாதிரி ஒரு முட்டாள்தனம் தான் வந்து சீமான் பண்ணுறது.
ம். ம்.
ஒரு காவல்துறை வந்து வந்து பார்த்திங்கன்னா வச்சுங்களேன், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு இரும்பு மாதிரி சார் அது.
ஆ.
காவல்துறை இருக்குன்னா ஒட்டுமொத்த நீங்கள் அரசு நிர்வாகத்தை நீங்கள் எடுத்தீங்கன்னா அரசு நிர்வாகமே வந்து இரும்பு, அரசு நிர்வாகமே இரும்பு.
ம். ம்.
அதில் குறிப்பாக நீங்கள் வந்து காவல்துறை எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப என்ன சொல்ல கேட்டால் ரொம்ப ஹார்ட் மெட்டீரியல் சொல்லுவாங்க, இரும்புலேயே சொல்லுவாங்க தெரியுங்களா?
ம்.
அவ்வளோ ரொம்ப ஹார்டான வந்து இரும்பு. அதெல்லாம் போயிட்டு நீங்கள் போயிட்டு முட்டிக்கிட்டு இருக்கிறது வந்து முட்டாள்தனம். அது முட்டாள்தனம்.
ம்.
ஒரு தனிப்பட்ட ஒரு ஐபிஎஸ் அதிகாரியை வந்து ரொம்ப நீங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் ரொம்ப வன்மமாக பேசிட்டு தவறு நடந்துச்சுன்னா எல்லாருமே கடந்த காலத்தில் வந்து பேசுனது தான்.
ம்.
இப்போ நீங்கள் வந்து காவல்துறை, ஒட்டுமொத்த காவல்துறையை நீங்கள் வந்து ஏவல் துறைன்னு சொல்லலாம், வந்து ஆட்சியர்களுக்கு வந்து இவங்க எடுபடியாக செயல்படுறாங்கன்னு சொல்லலாம். ஒரு காவல்துறையை பொதுவாக நீங்கள் விமர்சனம் பண்ணிட்டு போயிடலாம்.
அதில் பணியாற்றக்கூடிய அதிகாரிகளை வந்து யாருன்னா இருக்கட்டும், இந்த சவுக்கு சங்கர் அப்படி தானே வந்து பேசணும், தனிப்பட்ட முறை பேசுனது ஆ பேசுனது அதே மாதிரி தான் அதுக்கும் இது இவன் பேசுறதுக்கும் ரொம்ப வித்தியாசம்லாம் கிடையாது.
ம். ஆமா. அருண் அருண் அவர்களை பேசி. ம். ம்.
சீமான் பேசுறதுக்கும் ரெண்டும் ஒன்று தான்.
ம்.
தவறாக பேசியாச்சு இல்லை நீங்கள் இவங்கெல்லாம் இதெல்லாம் நீங்கள் வேணால் பாருங்களேன், இதெல்லாம் எமோஷ்னலாக பேசுகிறது தான். நீங்கள் பாருங்களேன், நீங்கள் வேணா இதெல்லாம் நீங்கள் எமோஷ்னலாக பேசுறது, என்ன பேசுறதுன்னு தெரியாமல் எமோஷ்னலாக பேசிட்டு வாயை விட்டுட்டேன்.
ம்.
வாயை விட்டுட்டு என்னன்னு கேட்டால் பேசுனது தவறுன்னு சொல்கிறது வந்து தெரிய வரும்போது பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து ஒரு வருத்தம் தெரிவிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். மன்னிப்போட நாகரிகமான வார்த்தை தானே சார் வருத்தம்.
ம்.
நீங்கள் உங்களுக்காக கண்டுபிடிக்க வார்த்தை தானே இது. இந்த இந்த மாதிரி ஆமாம், இந்த மாதிரி சீமான் போன்ற ஆட்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதான் வார்த்தை தான் வருத்தம்.
சீமானுக்காக. ம்.
வருத்தம் தெரிவிச்சுட்டு போயிட்டே இருக்கணும். அந்த மாதிரி யாராவது சரி வந்து தொண்டர்கள் யாராவது வந்து வன்மமாக இது மாதிரி வந்து ப வந்து படங்களை சித்தரித்து இந்த மாதிரி செய்திகளை போட்டு பண்ணுறான்னா அவனுக்கு ஓவரால் ஒரு மேடையிலேயே ஒரு ஒரு க ஒரு கண்டனம் தெரிவிச்சுட்டு அவனை வந்து ஒரு வார்னிங் கொடுத்துட்டு அந்த பதிவுகளை நீக்க சொல்லிவிட்டு வருத்தம் தெரிவிச்சுட்டு கடந்து போவியா பாறாங்கல்கிட்ட போய் முட்டிகிட்டு இருக்கிற
கண்டனம். ம். ஆனா காவல்துறையிலேருந்து என்ன சொல்றான், அவங்க தரப்புல வந்து பொதுவா சொல்றது என்னன்னா, தலைமை தான் இவங்கள மாதிரி ஃபேக் ஐடியை கிரியேட் பண்ணி ஐபிஎஸ் அவர்களுக்கு எதிராக தூண்டுதல் தூண்டுதல் விதமா போடுறாங்க.
சார். இவங்களாம் சார் என்ன சார் தூண்டலுக்கு நான் தான் சொல்கிறேனே சார், என் முக்தார் என்ன வந்து விமர்சனம் பண்ணியிருக்காங்க.
ம்.
அந்த கமெண்ட்டில் வந்துட்டு சொல்லுவாங்க, என் நண்பர்கள் சொன்னால் கமெண்ட்லாம் படிக்கிறது கிடையாது, என் நண்பர்கள் சொல்லுவாங்க, ஆனால் படித்து சொல்லுவாங்க, நெகட்டிவ் பாசிட்டிவாக இருந்ததுன்னா சொல்லுவாங்க, இது மாதிரி இருக்குது சொல்லுவாங்க.
ம். ம்.
அதில் வந்து இந்த பசங்க வந்து இவங்க நாம் தமிழர் அந்த சீமானுடைய தம்பிகள்ன்ற போர்வையில், எல்லாரும் நான் சொல்ல மாட்டேன், தம்பிகள்ன்ற போர்வையில் வந்து ஒரு இவங்களே வந்து ஒரு தலைமையே, நாம் தமிழர் தலைமையே ஒரு ஐம்பது பேரை ரெடி பண்ணி வச்சுருப்பான்.
ம்.
அவன் அந்த ஐம்பது பேரும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பத்து ஐடி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு உள்ளே வந்து வல்கராக வந்து போடுவானுங்க.
ம். ம். ம்.
எங்கள் அண்ணனை நீ இப்படி விமர்சனம் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு கொச்சையாக போடுவானுங்க. ரொம்ப பச்சையாக இருக்கும் வச்சுங்களேன், டார்க்கு பச்சையாக இருக்கும் கெட்ட வார்த்தையிலே அப்படி போடுவானுங்க.
ம்.
அப்போ நாங்கள் இதெல்லாம் கடந்து போயிடுவோம். எனக்கு சொல்லுவானுங்க, அட போங்கடா. அது மட்டும் நம்மளை மட்டும் போட மாட்டானுங்க, பொண்டாட்டி புள்ள பொண்ணு அப்படி இப்படின்னு போடுவானுங்க.
ம்.
அப்போது இது நான் நினச்சி நான் கடந்து போயிட்டே இருப்போம்னு சொல்லிட்டு நம்ம அதை கடந்து போயிடும். இது யார், ஏன்னா நம்ம வந்து ஐம்பத்தி நாலு வயசு சார், எவ்வளோ நான் பதினெட்டு வயசில் வந்த மீடியாவில் எவ்வளோ பார்த்துருப்போம், நமக்கு இதெல்லாம் புரிஞ்சிக்க முடியாதா?
ம். ம்.
இது வந்து சாட்டை துரைமுருகனுடைய அந்த சேட்டை தான் இதெல்லாம்.
ம்.
அவன் வந்து ஒரு ஐம்பது பேர் ரெடி பண்ணி வச்சுட்டு அண்ணனை யாரெல்லாம் வந்து இது அரசியல் ரீதியாக ஏதாவது தாக்கி பேசுகிறாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் இதை மாதிரி வந்து ஒரு பத்து பேர் வந்து ஒரு கமெண்ட்டை போட்டு விடு. அப்போ அங்கே உங்களுக்கு என்ன ஆகும், ஒரு நூறு கமெண்ட் வருதுன்னு வச்சுங்க, அந்த நூறு கண்டில் கமெண்ட்டில் வந்து ஒரு எழுபது எண்பது கமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்படி வரும், கொச்சை கொச்சையாக வரும், ஃபேமிலி அப்யூஸ் பண்ணுற மாதிரி கொடுப்பாங்க.
Media family family abuse பண்ணி.
அது நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ம்.
அதில் வந்து முக்தார் தான் ரொம்ப ரொம்ப பாதிப்போட உச்சம் வந்து முக்தார் தான்.
ம்.
அவ்வளோ வந்து மிமிக் அவரை வந்து மீம்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணி அப்படிலாம் பண்ணாங்க.
ம்.
இவ்வளோ பண்ணுறீங்கல்ல வந்து பார்த்தா யூடியூப் ப்ரூட்டஸ் கிட்ட போக சொல்லுங்கள். இவங்களுக்கு சரியான ஆள் வந்து யூடியூப் ப்ரூட்டஸ் தான் நான் சொல்லுவேன். அவனும் என் தம்பி தான், அவனுக்கு தான் சரியான ஆள்.
ம். ம்.
இவங்களை வச்சு செய்கிறது அவனுக்கு தான்.
ம்.
ரெண்டு பேருமே சொல்லுவேன். இவ்வளோ தான் பண்ண அவனுக்கிட்ட போக சொல்லுங்க பாலாம். கழுவி கழுவி தனம் ஊற்றுவானுங்க, டிசைன் டிசைனாக ஊற்றுவானுங்க, வெரைட்டி வெரைட்டியாக ஊற்றுவானுங்க யூடியூப் ப்ரூட்டஸ்.
ம். ம்.
அவனுக்கிட்ட போக சொல்லுங்க பாக்கலாம். இப்போ ஐபிஎஸ் கிட்ட இவ்வளோ வேலை கட்டுறீங்கல்ல, அவங்க ரெண்டு பேரும் ஏதாவது போட.
ம்.
இதே முக்தாரெல்லாம் சார் ரொம்ப மோசம். முக்தார்லாம் வந்து அவ்வளோ ஏன் இவரே பேசினவர் தானே.
ஆ.
முக்தார் வந்து ஓப்பன் மேடையில் பேசுனது தானே.
அவங்க குடும்பத்தில் உள்ள பெண்கள்.
தலைவனே இப்படி பேசினா பின்ன தம்பிங்க பின்ன எப்படி இருப்பானுங்க? உன் தம்பிங்க தம்பிங்க கூட நான் சொல்ல மாட்டேன் சார்.
ம்.
இது வந்து சாட்டை துரைமுருகன் ஒரு ஐம்பது பேரை ரெடி பண்ணி வச்சுட்டு அந்த ஐம்பது பேருக்கு ஒரு பத்து பத்து ஐடி ரெடி பண்ணி வச்சுட்டு அவங்க
நீங்க சொன்ன இதே ஐம்பது பேர் தான் வந்து திரு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் இந்த பிரச்சனை முற்றும் போது ஆ.
எனக்கு நல்லா தெரியும் சார். நான் நல்லா சொல்கிறேன் சார், இது வந்து சாட் சவுக்கு சங்கருக்கும் வந்து ஃபெலிக்ஸும் நேர்காணல் பண்ணும்போது நான் நினச்சேன், ஃபெலிக்ஸ் மேலே எனக்கு ஒரு பரிதாபம் இருந்துச்சு.
ம்.
இவர் என்ன அனுபவம் இருக்கா இல்லையா இவருக்கு? இவன் வன்மத்தோடு வந்து ஒரு அதிகாரிகளை போட்டு இவன் வந்து இப்படி பேசுகிறானே, இவர் வந்து ஆமான் ஜாமின்ற மாதிரி இவர் வந்து பேசிகிட்டு இருக்காரு, இவர் ஏதாவது ஒரு சிக்கலில் மாட்ட போகிறாருன்னு நினச்சேன்.
அவரு மிக மூத்த பத்திரிகையாளர் அவர்.
மூத்த பதில் அதானே இவர் என்ன இவர் இப்படி இருக்கிறாரு. நான் உண்மையிலே சவுக்கு சங்கர் நான் போகிறேன். ஏன்னா சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒன்று அவன் வந்து சேத்துல விழுவான், புரண்டு கிரண்டு வந்துடுவான்.
ம்.
இப்போ கோர்ட்டை என்ன சொல்லிச்சு பார்த்தீங்களா? இவனை மாதிரி கேவலமான இவன் ஒரு கேவலமான பிறவின்னு கோர்ட்டு சொல்லிடுச்சு.
நீங்க சொன்ன அதெல்லாம் சொல்ல வந்தேன். நீங்க சொன்ன
இது எப்போவே சொல்லுவாங்க சார்.
ஆ சவுக்கு சங்கர்.
அதான் கட்டினா வந்து அதாவது மற்றவர்கள் வந்து ஒரு பெரிய ச வந்து சான்றோர் சபையில் அங்கே வந்து பிள்ளைய பெருமையாக பேசுகிறத பார்த்துருக்குறோம்.
ம்.
அங்கே ஒரு உச்ச நீதிமன்றமே சொல்லுது கேவலமான பிறவிவன்னு சொல்லிட்டு. யாரா?
ம்.
சவுக்கு சங்கரை. அப்போது ஃபெலிக்ஸை வந்து நம்ம அப்படி எடுக்க முடியாது சார். ஒரு மூத்த பத்திரிகையாளர் அவர் எப்படி இப்படி அந்த வலையில் விழுந்தாருன்னே தெரில. அவர் வந்து ஆமோதிக்கிற மாதிரி பேசிட்டார்.
நிறைய பணம் கைமாறி இருக்குன்றாங்க.
இருக்கலாம் நான் சார் இருக்கட்டும் சார், பணம் என்ன பணம் என்ன பண்ணுறது, என்ன பண்ணுறீங்க பணத்தை வச்சு எவ்வளோ நாளைக்கு நல்லா இருக்க முடியும்?
கோடிக்கணக்கான பணம். ம். ம்.
அடுத்தவங்களை கேவலப்படுத்தி வர பணம் அப்படி ஒரு பணம் தேவையான்னு நான் கேட்டேன். அது பிச்சை எடுத்து சாப்பிட்டு போயிடலாம்.
ம்.
கல்யாண மண்டப வாசலில் போய் பிச்சை எடுக்கலாம், கோயில் வாசலில் போய் பிச்சை எடுக்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வந்து சர்ச் வாசலில் பிச்சை எடுக்கலாம், மசூதி வாச வாசலில் பிச்சை, இப்படி பொது இடங்கள் ரயில்வே ஸ்டேஷன் பஸ் ஸ்டாண்டு இங்கே உட்காந்து பிச்சை எடுத்துடலாமே.
ம்.
அடுத்தவனை கேவலப்படுத்தி அடுத்தவனை இழிவுபடுத்தி அடுத்த குடும்பத்து பெண்களை கேவலப்படுத்தி வர பணம் தேவையான்னு கேட்குறேன் நான்.
ம்.
தேவையா? யாருன்னா இருக்கட்டும் சார், சவுக்கு சங்கராட்டம் ஃபெலிக்ஸாக இருக்கட்டும், யாரா யாருன்னா இருக்கட்டும், அடுத்தவனை காயப்படுத்துறீங்க, அடுத்தவங்க குடும்பத்து பெண்களை கேவலப்படுத்தி வந்து அது எந்த துறையினா காவல்துறையாக இருக்கட்டும், அது எந்த துறையினா இருக்கட்டும், அப்படின்னா உங்களுக்கு சம்பளம் கோடிக்கணக்கில் சம்பாரிச்சுன்னா பிடுங்கிறது, அதை வச்சு என்ன பண்ணுவ நீ? நான் கேட்குறேன்.
ம்.
ஒரே ஒரு அப்படிலாம் ஒரே வம்சம் அப்படின்னா ஒரு புள்ள தானே வச்சுருக்கீங்க. அந்த நீ உழைச்சி சம்பாதிக்கிறது மூலமாக அந்த பிள்ளைக்கு உன்னால் வந்து பார்த்தீங்கன்னா மூணு வேளை கௌரவமாக சோறு தின்ற அளவுக்கு ஏற்பாடு பண்ண முடியாது. அவனுக்கு கை கால் நல்லா தானே இருக்குது பிள்ளைகளுக்கு, அவனும் உழைக்க தானே போகிறான், அவனும் சாப்பிட தானே போகிறான்.
ம்.
அப்படின்னா சார் கோடிக்கணக்கில் வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே வரும்போது போலீஸ்காரன் வந்து பூட்ஸ்காரோட வரக்கூடாது, போலீஸ்காரன் வரக்கூடாது, எவ்வளோ பதட்டப்படுறீங்க? அப்போ அடுத்த வீட்டை பொண்ணை மட்டும் பேசுவீங்களா? ஃபெலிக்ஸோட மனைவி வந்து கா காவல்துறை அதிகாரி வரும்போது எவ்வளோ கேள்விகள்லாம் கேட்டாங்க.
ம்.
ரைட்.
அப்போது நீங்கள் மட்டும் மீடியாவில் உட்காந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீட்டு பொண்ணுங்களெல்லாம் கேவலப்படுத்துறீங்களா நீங்கள்? அடுத்த வீட்டு பொண்ணுங்களை நீங்கள் கேவலப்படுத்தி பேசுறது தான் அடுத்த வீட்டுக்குள்ளே நீங்கள் வந்து அத்துமீறி நுழையிறது ரெண்டும் ஒன்று தானே. ஃபெலிக்ஸாக அது தவறு பண்ணார். நான் வந்து பாரபட்சம்லாம் பேசுகிறேன், ஆனால் வருத்தப்பட்டேன். ஒரு மூத்த பத்திரிகையாளர் ஏன் இவர் இப்படி ஆகிட்டாரு? இப்போ அதே தவறு தானே சார் இவன் பண்ணிட்டு இருக்கிறான்.
சீமான் அவர்கள்.
ஆமாம், நீ ஒரு அரசியல் கட்சி தலைவர், நீ வந்து எப்படி நடந்துக்கணும்?
ம்.
ஒரு தனிப்பட்ட அதிகாரிகிட்ட போயிட்டு நீங்கள் வந்து பதிலுக்கு பதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கிற, நீ என்கிட்ட மோதிப்பார் சட்டையை நீ அவ்வளோ பெரியமா இப்போ இப்படி தான் பேசி பேசி தான் வம்பு வளர்த்துன்னு இப்போ எங்கே வந்து நிற்கிற பாரு நீ. இதெல்லாம் போகிற போக்கில் தம்பிங்களை வந்து ஒரு கண்டிச்சுட்டு இது மாதிரி ஒழுக்கத்தை சொல்லி, தலைவன் வந்து ஒரு தொண்டர்களுக்கு வந்து ஒழுக்கத்தை சொல்லிக்கூட தான் தலைவன்.
ம்.
தொண்டர்களுக்கு ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்கணும். அங்கே தொண்டர்கள் ஒழுக்கமாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது.
ம்.
தொண்டர்கள் வந்து ஒழுக்கமாக இருக்கிறாங்கன்னு தான் தெரியுது. இங்கே தலைவன் தான் சரியில்லை. நீ ஒழுக்கத்தை சொல்லித்தர ஒழுக்கமாக பேசுகிற. இப்போ நீ வந்து ஒரு ஒரு பத்து பத்திரிகையாளர்களை வச்சுக்கிட்டு நீ தீனி தான் கொடுத்துட்டு இருக்கிற நீ.
ம்.
இந்த பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு செகண்ட், ஒரு நிமிஷம்.
ம்.
இப்போ என்ன உங்களுக்கு என்னன்னு கேட்டால் இங்கே வந்து இப்போ இதே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேசுகிறீங்கல்ல, ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நடைபா நடைபாதை வியாபாரிகள் கூட சங்கம் இருக்குது சார்.
ம்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லா அமைப்புகளுக்கும் சங்கம் இருக்குது.
ம்.
ரோட்டில் வியாபாரம் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா பிளாட்பாரத்தில் வியாபாரம் பண்ணுறவங்களும் சங்கம் இருக்குது.
ம்.
போலீஸ்காரங்களும் சங்கம் கிடையாது. போலீஸ்காரங்க சங்கம் கிடையாது.
ம்.
பாதிக்கப்பட்டு அவங்களே வந்து கதறினா தான் உண்டு. ஒரு பெண் அதிகாரி வந்து பாதிக்கப்பட்டாங்க, கதறினாங்க.
ம்.
அது டிஜிபியாக இருந்தாலும் இன்றைக்கி வந்து சட்டத்துக்கு முன்னாடி நின்று அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருக்கிறாரு. பார்க்குறோம்ல நம்ம.
ம்.
அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ்காரங்க என்ன எவ்வளோ வேணால் பேசிடலாம்.
ம்.
என்ன பண்ண மிஞ்சி மிஞ்சி வந்து கோர்ட்டுக்கு போவானா, போகட்டும், அது முடியறதுக்கு கேஸ் முடியறதுக்கு ஒரு பத்து வருஷம் பார்த்துக்கலாம்னு சொல்லி அந்த வீரவசனம் பேசுறது அதான் சிக்கலை மாட்டி தெரியுது.
ம்.
இப்போ தப்புனா தப்பு தான் சார்.
ம்.
அவங்க வேலையை அவங்க செய்கிறாங்க. இது இவர் சொல்லி செஞ்சாங்க, அரசியல்வாதி சொன்னாங்கன்னு கேட்டால் அப்படியே கூட சொன்ன அரசியல்வாதிகள் உத்தரவு போட்டால் அது அரசியல்வாதினா அரசு அரசு துறை சார்ந்தவங்க சொல்கிறேன்.
ம்.
எந்த அரசு, திமுக அரசாக இருக்கட்டும் அண்ணா திமுக அரசாக இருக்கட்டும், என்ன ஏன் நாளைக்கு நீ வந்தீங்கனாலும் அதான் நடக்கும்.
ம்.
ஒரு குறிப்பிட்ட ஒரு உத்தரவு போட்டால் அந்த உத்தரவு செயல்படுத்துறது தான் சார், அவங்க எக்ஸிக்யூட் பண்ணுறது தான் சார் போலீஸோட வேலை.
ம்.
மறுத்துட்டா அந்த வேலையை விட்டு போயிடணும். அரசு உத்தரவு போட்டால் அந்த உத்தரவு ஏற்று செயல்படுறது தான் அரசு ஊழியருடைய கடமை.
ம்.
அது என்ன வேலையோ அதை செய்து முடிப்பாங்க, அவ்வளோதான். இதில் வந்து அவர் நீ ஏன் அங்கேருந்து இங்கே வந்த, இங்கேருந்து அங்கே போனாலாம் கேட்க முடியாதுன்ற நான்.
ம்.
அது வந்து சீமானுடைய நம்ம அறிவுக்கட்ட அரசியல். அது அறிவுக்கட்ட அரசியல் ஓடுங்க, அறிவுக்கட்ட அரசியல் அது.
ம். அதான்.
நீங்கள் நான் தான் சொல்கிறேன்ல, நீங்கள் வந்து உங்கள் பயிற்சி எங்கே செய்யணும்? அரசு அரசியல்வாதிகளோட உங்களுடைய அரசியல் பயிற்சி இருக்கணும். அதை விட்டு நீங்கள் என்ன பாறாங்கல்லோட போயிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பாக்ஸிங் கற்றுக்கிறேன்னு சொல்லி பாறாங்கல்கிட்ட போய் மோதுவீங்களா?
ம். ம்.
நான் எல்லா ஐபிஎஸும் ஒன்றா சேர்ந்துட்டா என்ன பண்ணுவீங்க நாளைக்கு?
ம்.
நான் கேட்குறேன், தமிழ்நாட்டிலே இருக்கிற ஒட்டுமொத்த ஐபிஎஸும் இறங்கிட்டா என்ன பண்ணுவீங்க நீங்கள்? நான் கேட்குறேன், சுற்று போட்டால் தேர்வீங்களா நீங்கள்?
ம்.
அவன் பின்னாடி ஆயிரத்தெட்டு அழுக்க வச்சுட்டு இருக்கீங்க, சுத்தமாக இருக்கீங்க நீங்கள். நான் கேட்குறேன், இது தப்பு.
ம்.
என்ன கேட்டால் கடந்து போயிடணும் சார். இதெல்லாம் ஒரு ஒரு லிமிட்டுக்கு மேலே வந்து இது பண்ணணும். அவர் வந்து மனதளவில் காயப்படுற அவருடைய அறிக்கையெல்லாம் படிக்கிறோம். வருண் ஐபிஎஸ் நம்ம ஒன்றும் சப்போர்ட்டெல்லாம் பேசலை, அவருடைய அறிக்கை எல்லாத்தையும் படிங்க.
ம்.
அவர் இதை விட என்ன சொல்ல முடியும்? எனக்கு வந்து மூன்று குழந்தைகள் இருக்கிறாங்க, அவங்க ஸ்கூல் போகிறாங்க, நான் வந்து ஒரு குடும்பத்தோடு இருக்கிறேன், என்னை வந்து இது மாதிரி இழிவுபடுத்தி போடும்போது அவங்க எல்லாரும் தான் படிக்கிறாங்கல்ல.
ம். ம்.
ஒரு ச சமூகத்தில் நீங்கள் வந்து இப்படி ஒரு செய்தியை நீங்கள் கட்டம் கட்டுறீங்கன்னா அப்போ வந்து அவங்களுடைய பார்வை எப்படி இருக்கும் சார்? அவங்க எவ்வளோ ப மனதளவில் மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்கல்ல ஒட்டுமொத்த குடும்பமும்.
ம்.
கேட்டால் நான் பாதிக்கப்பட்டேன்னு சொன்னால் அப்புறம் எனக்கு எல்லாம் கோவம் வந்துடும். நான் கூட தான் வந்து இத்தனை வருஷமாக என்னை வந்து பேசுனாங்க, என் குடும்பத்தில் இருக்க பேசுனாங்க, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவை பேசுனாங்கன்னு சொன்னால் நீ யார்கிட்ட போகணுமோ அங்கே போயிருக்கணும்.
ம்.
என்னையும் தான் கேவலப்படுத்தி பேசுனாங்க, என்னையும் தான் கொச்சைப்படுத்தி பேசுனாங்க சொன்னால் அவர் பேசுனாரா? அவர் பேசுனாரா? எந்த ஐபிஎஸ்ஸாவது பேசியிருக்காங்களா? அவரை விட்டுருங்க, வேறு எந்த ஐபிஎஸ்ஸாவது உங்களுக்கு வந்து இது பண்ணியிருக்கிறாங்களா? நான் பாதிக்கப்பட்டிருக்கேன்னு கேட்டால் நீ போன இடம் அந்த மாதிரி, நீ ஒழுக்கமாக இருந்தால் ஏன் உன் மேலே புகார் வரப்போகுது? அரசியல் வரக்கூடிய அத்தனை பேர் மேலே புகார் இருக்கா? அரசியல்வாதிகள் அத்தனை பேர் மேலே புகார் இருக்கா? அத்தனை பேர் மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெங்களூர்லேருந்து ஒரு குரல் வந்துட்டு இருக்குதா? நீ பண்ண தவறுக்கு நீ அனுபவிக்கிற, அவ்வளோதான், அவ்வளோதானே
சார், இதை தொடர்ந்து வந்து ஐந்து நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளை வந்து கைது செஞ்சிருக்காங்க சார். இந்த பிரச்சனை சீமானுக்கும் வருண்குமார் ஐபிஎஸ்க்கு இடையில நடந்த பிரச்சனையில வருண்குமார் ஐபிஎஸ் வந்து அவதூறா பேசினதுக்காக ஐந்து நாம் தமிழர் கட்சி உறுப்பினர்களை வந்து கைது பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி தொடர்ச்சியா பண்ண அவர்களோட அந்த இளைஞர்களோட எதிர்காலம் பாதிக்கப்படாது
சார். இளைஞர் பயிர் சார், தவறு செய்தால் யாருன்னா சார், இளைஞர்னா இருக்கட்டும், அது வந்து முதியவர்னா இருக்கட்டும் சார், தவறுனா தவறு தானே சார்.
ம்.
நீங்கள் இன்னொருத்தரை வந்து நீங்கள் கொச்சப்படுத்தி கேவலப்படுத்தி வன்மத்தோடு நீங்கள் வந்து ஒரு செய்தியை போடுவீங்க, அதை வந்து கடந்து போயிடணும்னு சொன்னால் எப்படி?
ம்.
இதுவாக வந்து ஊடக சுதந்திரம்?
ம். ம்.
இதுவா மீடியா ஃப்ரீடம்? சொல்லுங்கள்.
ம்.
திட்டமிட்டு குறிப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்து வரைக்கும் போகிறீங்கல்ல, தனி நீங்கள் அதை தாண்டி ஒரு அரசு ஊழியருடைய அதிகாரியோட குடும்பத்துக்கிட்ட போகிறீங்கள நீங்கள், அவங்களுக்கு அந்த அதிகாரம் யார் கொடுத்தாங்க?
ம். ம். ம்.
அப்போ அரசு அதிகாரினா நீங்கள் அவங்க குடும்பத்தில் இருக்க அத்தனை பேரையும் நீங்கள் வந்து வன்மத்தோடு நீங்கள் தாக்குதல் பண்ணுவீங்களா? நான் கேட்குறேன், சொல்லுங்கள்.
ம். ம்.